தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 1, இறை திருவசனம் 24. யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே தாய் திரு அவையானது நேர்மையாளரும் இயேசுவின் வளர்ப்பு தந்தையும் தூய கன்னிமரியாளின் கணவருமான தூய யோசேப்பின் விழாவினை கொண்டாடி மகிழ்கின்றது. இவர் ஒரு நேர்மையாளர். இறைமகன் இயேசுவின் பிறப்பிற்கு மிகச் சிறந்த எடுத்துக்காட்டு. எத்தனையோ மனிதர்கள் பின்னால் தன்னைத்தாமையே மார்பு தட்டி கொண்டு வாழ்ந்துகின்ற இந்த வேளையில் இறைமகனை வளர்த்தெடுக்க இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனிய தன்மையுடையவர் புனித யோசேப்பு. இவர் ஆண்டவரின் தூதர் மொழிந்த வாக்கை செயல்படுத்த ஆயத்தமான ஆண்டவரின் அடிமை என்று எடுத்துரைத்த கன்னிமரியாவை களங்கப்படுத்தாமல், அவதூறு காணாமல், அருவருப்பு கொள்ளாமல் மறைவாய் விலக்கி எண்ணிய ஒரு கண்ணியவான் என்று நாம் கூறலாம். இன்றைய நாளிலே நாம் தாய் திரு அவையானது அவருக்கு பெருவிழாவினை சிறப்பிக்கின்ற நேரத்தில் அவரது எண்ணங்கள், செயல்பாடுகளை மனதிற்கொண்டு வந்து செயல்படுவோம். சிறப்பாக நாம் புனித யோசேப்பிடம் விளங்கிய அந்த நற்பண்புகளை நமதாக நாம் ஜெபம் பண்ணுவோம். எளிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து திரு குடும்பத்தின் பாதுகாவலராக மறைந்த ஒரு வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புனிதர்தான் புனித யோசேப்பு. தன்னால் பிறருக்கு களங்கப்படுத்தாமலும் தனது வாழ்வால் பிறரை ஒரு சிறு அளவு கூட தவறாக நினைக்கக்கூட மனமில்லாத புனிதர் இவர். ஒரு நேர்மையாளர். மறைந்த வாழ்வு வாழ்ந்து இந்த உலகிற்கு இறைமகன் இயேசுவை வெளிக்கொணர்ந்தவர். இந்த நேரத்தில் தூய யோசேப்பிடம் விளங்கிய நேர்மையை நமதாக்க முயற்சி செய்து தொடர்ந்து ஒவ்வொரு கணவர்களும் ஒவ்வொரு குடும்பமும் தன் கணவனுக்கும் மனைவிக்கும் பிரமாணிக்கமுள்ள குடும்பமாக வாழ வளர இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே அருள் வேண்டி இந்த இரவு ஜெபத்தில் நாம் ஈடுபடுவோம்.
மதுமலர் நீரை கொடி கையிலேந்தும் மாட்சிமை நீரை சுசை மாமுனியே, துதி வளருமது நற்பதம் வந்தோம் துணை செய்து எமையாளும் தாதையரே. துதி வளருமது நற்பதம் வந்தோம் துணை செய்து எமையாளும் தாதையரே. வானுலகிழந்ததால் கர்வமுற்ற வன்மன கூலியின் வளையறுக்க, ஓ வன்மன கூலியின் வளையறுக்க, தான் மனுவாயுதித்த கடவுள் தாதயம் சூசை உன் தஞ்சம் வந்தோம். தான் மனுவாயுதித்த கடவுள் தாதயம் சூசை உன் தஞ்சம் வந்தோம். மதுமலர் நீரை கொடி கையிலேந்தும் மாட்சிமை நீரை சூசை மாமுனியே, ஓ மாட்சிமை நீரை சூசை மாமுனியே, துதி வளருமது நற்பதம் வந்தோம் துணை செய்து எமையாளும் தாதையரே. துதி வளருமது நற்பதம் வந்தோம் துணை செய்து எமையாளும் தாதையரே. எங்களை அளவு கடந்த விதத்தில் நேசித்து வழி நடத்துகின்ற அன்பு தகப்பனே, எங்களை ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அருட்கொடைகளால் நிரப்பி வருகின்ற இயேசு ஆண்டவரே, ஆற்றலாலும் சக்தியாலும் எம்மை இயக்குகின்ற தூய நல் ஆவியானவரே, மூவர் இறைவா, உம்மை நன்றியோடு வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில காலையிலிருந்து இந்த நேரம் வரை தூய யோசேப்பின் விழாவினை நாங்கள் அர்த்தமுள்ள வகையில் கொண்டாட எங்களது வழிபாடு, எங்களது வாழ்க்கை முறை, எங்களது திருவிழா கொண்டாட்டங்கள் இவை அனைத்தையும் உமது திருவுளப்படி வழிநடத்தி வருகிறீர். நன்றி கூறுகின்றோம். சிறப்பாக நாங்கள் ஒவ்வொருவரும் பிரமாணிக்கமுள்ள வாழ்வு வாழ, நேர்மையான வாழ்வு வாழ இன்றைய நாளிலே அழைப்பு விடுத்திருக்கின்றீர். அதற்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இதோ நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த அகில உலகத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களையும் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கின்றோம். ஒரு எடுத்துக்காட்டான திருமண வாழ்வு வாழ கணவன் மனைவி மிக முக்கியம். அத்தகைய கணவன் மனைவிக்குள் பல்வேறு விதமான போராட்டங்கள், எதிர்ப்புகள் இருக்கும் பொழுது ஒரு உண்மையான குடும்ப வாழ்வை வாழ இயலாத நிலை ஏற்பட்டு வருகிறது.
ஆம், இந்த நாட்களில் பல்வேறு விதமான எதிர்ப்புகள் மத்தியில் தனியாக குழந்தைகள் இன்றி குழந்தைகளோடு வாழ்கின்ற மனைவிமார்கள், கணவன்மார்கள், பிரிந்து வாழ்கின்ற குடும்பங்கள் என அனைத்தையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். குடும்பத்திலே கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கம் என்று பல்வேறு விதமான சவால்களை சந்தித்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, தூய கன்னி மரியாளின் கணவரான புனித யோசேப்பின் பெருவிழாவை தாய் திரு அவை கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் அனைத்து குடும்பங்களுக்கும் நிறைந்த சமாதானம், ஒற்றுமை, அமைதி, மகிழ்ச்சி கிடைப்பதாக. ஒவ்வொரு குடும்பமும் திரு குடும்பத்தை போல ஒரு தூய்மையான வாழ்வு வாழ நீர் அருள் புரிவீராக. ஒருவரை ஒருவர் முழுமையான மனதுடன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுப்பீராக. தனது திருமண வார்த்தை பாட்டில் கொடுத்த வாக்குறுதிகளை ஒவ்வொரு நாளும் எண்ணி அந்த வாக்குறுதியின்படி இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமாக இருந்து உண்மையான குடும்ப வாழ்வை சந்திக்க அவர்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பமும் திருக்குடும்பமாய் வாழும் பொழுது அவர்களை ஈன்றெடுத்த பெற்றோருக்கும் பெரியோருக்கும் மிக சிறந்த ஆசையும் மிகச்சிறந்த அனுகூலமும் உருவாகும். ஆமாண்டவரே, இத்தகைய சூழலை எல்லா குடும்பங்களுக்கும் நீர் கொடுத்தருள வேண்டுமா இதோ இந்த இரவு வேளையிலே நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மிடம் செபிக்கின்ற மன்றாடுகின்ற ஒவ்வொரு விண்ணப்பங்களும் எங்களுக்கு ஆசிரை மட்டுமே பெற்றுக்கொள்கிறது. அதுபோல இந்த இரவு வேளையிலும் இவ்வாறு இருக்கின்ற எல்லா குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்று நாளிலே தங்களது பிறந்த நாள் விழா, நாம நாள் விழா என அனைத்தையும் கொண்டாடுகின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். தங்களது சூசையப்பரின் புனிதரின் விழாவினை பங்கு விழாவாக, நிறுவனத்தின் விழாவாக, குடும்ப விழாவாக, தனது தனிப்பட்ட விழாவாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இந்த இரவு ஒரு ஆசிரை அள்ளி கொடுக்கின்ற இரவாக இருப்பதாக. அனைவரும் இதோ புனித சூசை தந்தையை வாழ்ந்து காட்டிய நன்னெறியில் வாழ வளர கிருபை செய்வீராக. இவ்வாறாக இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் புனித சூசையப்பரின் அடியொற்றிய வாழ்வு வாழ நீர் அவர்களுக்கு கிரியாமுக்கியாக இருந்து நேர்மை என்ற பண்புகளில் சிறந்து வளர, தாழ்ச்சி என்ற பண்புகளில் நடைபோட நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்மிடத்தில் வாஞ்சையோடு ஒப்பு கொடுத்து இந்த இரவை நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. கன்னி மரியாளின் கணவரான புனித சூசையப்பரின் திருவிழா வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.